பாருங்க, ஆற்றுல வந்து தண்ணி வர ஆரம்பிச்சதுனால குட்டையில் இருக்கிற மீனை முடிஞ்ச வரைக்கும் பிடிக்கிறதுக்கு வந்துக்கிறேங்க. குட்டையிலலாம் வலை விட்டுட்டுங்க. பாருங்க, பயங்கரமான தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு தொடர்ந்து மழை பெய்யறதுனால. பாருங்க, ஆற்றுல வந்து தண்ணி அதிகமாக வந்தனால மீன் பிடிக்கிறோங்க, குட்டையில் இருக்கிற மீன்.
பெரிய மீன் பிடிக்கும் போது வரல.
எப்படா?
அங்க பாரு, அதுல இருக்குது. ஒண்ணுதான் பிடிச்சிருக்குது, இன்னும் ஒண்ணு இருக்குது.
ஆ
பெருசா ஒண்ணு எப்படி பெருசு?
தள்ளு தள்ளு அப்படியே
ஒரே தாவும் தள்ளக்கூடாது, நடந்து நடந்து அங்கங்க அங்கங்க
அப்படியே அங்கங்க தள்ளு
பாருங்க, பெரிய வலையில் போய் பிடிக்கிறேங்க.
ஒரு தாவும் தள்ளக்கூடாது.
ஏய், மீன்லாம் கிடக்குது. ஏய், மீன் கிடக்குதா? பாத்து.
மீன் கிடக்குதா?
அடியோட தள்ளி விட்டா
அங்கே கல் இருக்கிற இடத்துல தான் மச்சான். அருணே ஓட்டதான் கொஞ்சம் உஷாரா தள்ளணும். ஏன்னா கல் எல்லாம் தூக்கிட்டு வந்துடும்.
ஏய், அங்க போறதே மாமா பின்னாடி.
என்ன மீஸ்காராண்ட போட்டா?
எல்லாம் வந்து குத்துதி.
பாருங்க, இப்போ வந்து இந்த சைடு வந்து வலைய விட்றேங்க. இன்னும் வந்து அந்த சைடு ஓட்டுங்க. குட்டையில் பாருங்கள், முன்னந்ததுக்கும் இப்போ எவ்வளோ தண்ணி ஏறிடுச்சு பாருங்கள். மழை பயங்கரமான மழை, அதனால் ஆற்றுல வந்து தண்ணி வருது. அதனால் குட்டையில் இருக்கிற மீனை பிடிச்சி ஆளாளுக்கு குழம்பு செஞ்சிடலான்னு. நான் பாருங்க,
நீ வா, நீ இப்படி
மொத்தம் பாதி நல்லா முள்ளெல்லாம் அலம்பி விட்டு அப்படியே மீன் உள்ளே போன பின்னாடி மீன் பிடிக்கலான்னு இருக்கிறேங்க. நல்லா ஒரு 2 கிலோ மீன் பக்கம் ஒரே ஒரு மீன் சிக்கிச்சு. அது பிடிக்கும் போது நான் வரல, அதுக்குள்ளார பிடிச்சிட்டாங்க.
இரு, ஒரே மட்டும் வராது, இரு.
ஏய் மொல்லா இழுங்க, அடிவலை தூக்காத மாதிரி இழுங்க. ஏய் வலை அவ்வளோதான் சித்தப்பா, அவ்வளோதான்.
அதெல்லாம் அவ்வளோ செஞ்சதுக்கு மீன் தள்ளி
பாருங்க, சுற்றியுமே
எலும்பாக்கெல்லாம் வலைய இல்லை,
அள்ளிட்டுங்க.
என்ன இல்லை.
வர தூக்கிட்டு சுருண்டு
அங்க பாரு,
வர
ஏய் இது என்னடா
என்ன மீன்
இங்க விலை இருக்குது. ஓரம் பிரமணியாட சுட்டிட்டு வந்துருச்சு.
ஆமா, எல்லாம் பிரிச்சு விடு, பிரிச்சு விட்டு அப்படியே நல்லா அடியில் தானே வருது.
அது மாத்திக்கும் போது
இங்க இருக்கு பாரு, இழுத்து வராத, வரக்கூடாது.
ஓரம் பிரமணியாட்டமே வந்துருச்சு.
நீ இங்க பாரு, அந்த பொண்டு பாரு.
நீ அப்படியே இழுத்து பிடிச்சி நில்லுங்க அலைய.
அப்படியே அப்படியே ரொம்ப தூக்காத. இங்க பாருங்க, வரமாட்டேங்குது. விட்டு விட்டு விட்டு.
வரும் வரும்.
அந்த வலைக்கு ஒரு முடி போடுறாரு.
பெரிய மீன் அடிச்சுன்னாரு.
இருக்கும் இருக்கும்.
எல்லாமே அந்த வாரத்தில் தூக்கி போடுங்க.
சாக்கி எங்கடா மாப்பிள?
அதான் பின்னாடி சொன்ன ஒரே தொடர்ந்து விட்டாங்களா?
ஏ கூட போய் சாக்கு எடுத்துடா.
எனக்கு தெம்பல்ல மச்சான்,
அப்படின்னா கன்ஃபார்ம் இருக்கும்.
ஏய் ஆமா ஆமா, அந்த மீன் தூக்கி மேல போடு.
அப்படின்னா கன்ஃபார்ம் இருக்கும்.
ஒரே மீன் கூட கணக்கு தெம்பல்ல.
என்ன மட்டும் நீ வலை எடுத்தியா? நிஜமாவே எடுத்தியா?
சத்தியமா எடுத்து விட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன்.
பூரா எங்க அந்த பக்கம் போகுது.
பைத்தியா
ஏய் இங்க பாரு.
கம்முனிடுறா.
மீனுங்கன்னு மூஞ்சி மேல ஏறி அடிச்சு போட போகுதுடா.
இந்தானவா
புடிச்சு போறானா முன்ன மீனை புடிச்சுக்கிட்டு தெரியும். வலைய டக்குன்னு புடிச்சு தூக்குடா.
ஆ மீன் எப்படி துள்ளுது பாருங்க.
குத்து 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 அதில் தான் இருக்குது மீன்.
அங்க பாரு, ஜிலேபி பேர் படுத்துட்டு இதாடா.
ஐ எங்க ஏ நீ மயிர கூட எல்லாம் ஓடி போயிரு சீக்கிரம்.
இதுல இருக்குது உங்க அப்பா மாமனா.
ஏ ஓடிக்கிட்டு தூக்குடா நீ வலைய.
அதான் இதுல இருக்குதுப்பா.
பூரா மாட்டிக்கிண்டா நான் தான் சொல்றேன் மயிறு இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இருக்குதுன்னுட்டு இப்படி இப்படி புறா நீ அது போறது போட்டு இருக்கிறது இருக்கட்டும்.
எல்லாம் தூக்கணும் ஒரே தான் தூக்கிறது வந்தா
தூக்கு தூக்கு தூக்கு.
ஆ அப்படி பண்றா சீக்கிரம். டக்குன்னு பண்றா டக்குன்னு பண்றா டக்குன்னு பண்றா டக்குன்னு சேர்த்துறா.
இதெல்லாம் கம்மி. ஏதோ ஒண்ணு.
கம்மியா கிம்மியா மயிறு விட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு போய்
ஏய் கொப்பா வா, பேசிட்டு கொண்டு போடுவோம். போய் பை எடுத்து வாங்க போங்க.
அவன்லாம் ரெடியாக்கலாம் பண்றா. புளைக்கம் பை பண்றான் அடியில ஓட்டுக்கிறதாவை சேர்த்துட்டு போயிரு பண்றா. பார்த்து சேர்த்துறா. மொத்தமா சேர்த்துட்டு போய் அங்க விட்டுறாத ஓட்டையில.
ஒரே அருமையா கூட இல்லையப்பா. அவ்வளோ அருமையா இருக்குது.
அங்கெல்லாம் அந்த
இது பெருக்கி போட்டு பேராண்டி இதை மட்டும் விடு விடு விடு.
பை பை தர்றா பை தர்றா.
ஓ இதை புடி. டேய் அந்த வலையை விட்டு அங்க போய் இழுத்துட்டு வந்துடலாம்.
வலையை தண்ணியில் விடாதீங்கடா.
பாருங்க என்ன நல்ல ஜிலேபி.
டேய் பையன் நல்லா புடி, கண்ணத்தை கட்டி அப்படி.
பாரு அவனவ
டேய் புடாத மயர் பிடிக்கும்.
ஏய் நீ வா கவனி.
அதில் இருக்குதுன்னா கொஞ்சம் நஞ்சம் மீன் இல்லை. ஏ நல்லா புடியா.
ஏ வாய் என்ன சேர்த்துங்க இதெல்லாம்.
ஐயோ
இதெல்லாம் கை அதெல்லாம் ஒரு போட்டதாக இருக்கும்.
ஆ ஆ
வலையும் நல்லா புடியா,
வலையை அவங்களுக்கு பிடிக்க சொல்ல. பையன் நல்லா தானே இருக்கிறான்.
பையன் நல்லா புடியா.
நல்லா ஐடியா தூக்கு. மீன் தெரியட்டும் நல்லா பரவாயில்ல. அப்படி எவ்வளோ மீன் பிடிச்சிக்கிறேங்க
பரவாயில்ல கிழிப்ப. அங்கெல்லாம் கொட்டி வேணா போட்டு எடுப்பு. நீ கம்முன்னு இரு.
பாருங்க. நாங்கள் எல்லாம் மீன் பிடிக்கிறோங்க. தாத்தா வண்டியை க்ளீன் பண்ணுறாரு பாருங்க. செதலை அடித்து கொடல் பாருங்க. கத்தி இந்த டைம் எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. அடித்து அடித்து மொத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஜிலேபி அரைஞ்சான்
என்னடா மச்சான் தூக்கி பார்த்துட்டு இருக்கிற மாட்டியாத மாப்பிள.
நல்ல மீன் இன்னைக்கெல்லாம் பாருங்க. ம் பாருங்க ஒரு 1.5 கிலோ பக்கம் வரும் ஒரே மீன். நல்லா பெரிய மீன்
ஏய்
இங்க பாரு.
பாருங்க. தாத்தா மீன் இதெல்லாம் சின்ன சின்ன மீன் சுத்தம் பண்ணிக்கிறாரு
என்ன பெரிய மீன் பிடி
பாருங்க. தாத்தா வந்து பெரிய மீனை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு
அங்கேதான் போய் வளர்க்குறது அந்த மாதிரி.
ஏய் அடிச்சு விடுவோம் நான் அப்புறம் கோவம் வந்துருச்சுன்னா
பாருங்க. அப்படியே குச்சி வந்து பிளேடு மாதிரி சீவி சுத்தம் பண்ணுறாரு
எனக்கு ஒன்றும் தெரியாது.
மேலேயே இருந்து கூட தள்ளி
பாருங்க. நிறைய பேர் சேர்ந்து மீன் பிடிக்கிறேங்க.
மேலேயே போயிடலாம் தள்ளி சொன்னாப்பா.
மச்சான். மேலேயே போய் அசாம சும்மா தள்ளி மட்டும் கீழே மட்டும் விட்டுப்பா. கொஞ்ச நேரம் அந்த இறங்கி வந்தா தான் நிற்கும்.
ஓகே எங்க அப்பா எத்தா பெரிய மீன்.
இந்தா
அரைகிறாங்க பாருங்க. தாத்தா பெரிய மீனை சுத்தம் பண்ணுறாரு. ஒரே மீன் தான் சிக்கிச்சு. இன்னொரு மீன் எகிரி குச்சிருச்சு
ஏ முள்ளடிக்க என்னத்துக்கு போறீங்க?
தண்ணியில் விட்டுறாதீங்க.
பாருங்க.
ஓர ஒரு ஆள் ஆளு வலைக்கு வெளியில ஒரு ஆளு, வெளியில ஒரு ஆள் போங்க.
இருப்பா. ஐயோ, ஏன் ஓடி போயிடும். இங்க வா, அங்கேருந்து கழட்டிட்டு வரலாம். வா, அங்கேருந்து கழட்டி. நான் எப்படி ஒரு கிலோ மீன் கழட்டிட்டு வா நாம. தூக்கி பிடி. இங்க வா, இங்க வா.
ஏய், என்ன அவ்வளோ தூரத்துக்கு வரமாட்டேன்.
இங்க வா, ஆள் இல்லை. ஆள் இல்லாத இடத்துக்கு தான் உன்னை கூட்டிட்டு போகணும்.
பின்னாடி அப்படியே தொடர்ந்து.
அப்படியே அதில் ஒரு 10-20 மீன் இருக்குது, எடுத்துட்டு வா.
போடு மாமா.
தூக்கி தான் பாரு.
பாருங்க, மாமா வந்து கழட்டி கழட்டி போடுறாரு. வலையில் மாட்டின மீன், ஜிலேபி மீன். கையில் பிடிச்சிட்டு போய் பிடிச்சிட்டு போய் தாத்தாங்கிட்ட கொடுத்தா கழுவிட்டே இருப்பார்.
எல்லாம் போயிடுது மீன்லாம். ஒரு போட்டு வலைக்கு இப்போ வளர்ச்சி மீன் மட்டும் பிடிச்சி
ஓட்டர் இல்லாத மத்தி இருந்திருந்தா நல்ல மீன் பிடிக்கலாம்.
ஓட்டை. அந்த மோட்டுக்கு தான் போகணும் நினைக்கிறேன்.
என்னடா மாப்பிள்ளை சைஸா?
பிடிச்சிட்டேன் ஐயா.
அங்க போடு.
ஏய், எங்கள் பையன் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏன் உன்னெல்லாம் யாரும் காப்பாற்ற முடியாதா? அது போட்டு எடுத்து போட்டு பையில அங்கே
மாமா, ஏய், அப்படியே வந்து இங்க பாரு. முன்னாடி வந்து ஒரு டைம் கை வச்சுட்டால மலையை தூக்கி
அது வருது போயிருக்கான்.
அதுக்கு போயிருக்கு மீன். அதுக்கு வந்திருக்கான்.
பாருங்க, நல்லா ஜிலேபி மீன்.
வராண்டியா, நீ அந்த இடத்த விட்டு அந்தாண்ட போகாத. அவுத்து நில்லு, அவுத்து.
பாருங்க, வலையை கறந்து அந்த சைடு போடுறாங்க திரும்ப.
பாரு, பாரு, தலைவலி எடுத்துட்டு போ. தலைவலி எடுத்துட்டு போ, டக்குனு.
அப்படி அப்படி அப்படி.
பொறுமையா போ.
நல்லா படுத்து
பாத்து போ, பாத்து போ. பொறுமையா எதுவும் கலாட் பண்ணாதீங்க. வலையை நல்லா பொறுமையா எடுத்து விடுங்க.
லாஸ்ட் போ.
அப்படி போ.
ஏய், அந்தாண்ட வா, இன்னும் இந்தாண்ட தள்ளி வாங்க.
மோட்டர்
ஓ, மோட்டர்ல எடுத்துட்டீங்களா?
இங்க பாரு, விட்டுனா எங்க வருது?
நல்லா கை கொண்டாடுறதுக்குள்ள போயிடுது.
ஒரு தூக்கி இருந்தா பாத்திரம் டக்குன்னு.
இருடாடி எலும்பா.
ஜிலேபி இருக்குது தான்.
சித்தா.
இன்னும் கொஞ்சம் வாப்பா.
அங்கங்க இருக்குதுன்னே
ஏ வலை எங்க அடி வலை?
நேரம் அது போயிட்டு இருக்கும்.
பின்னாடி அடி வலை எல்லாம் எங்கடா நீ?
இவங்க எதுவுமே வலையை கண்டுபிடிக்கல. வலைக்கான வலைக்கான தொடர்ந்து ஒன்று ரெண்டு அடி இருக்கிறது.
ஏங்க பாரு, துள்ளுறதெல்லாம் போயிருதியா?
பாரு, தூக்குடா.
ஐயோ ஐயோ.
இரு இரு இரு. இங்க இருக்குது மீனுங்கடா.
இரு இரு, பேனு பேனு.
தூக்கு.
இரு இரு, பேனு பேனு.
தூக்குடா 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 தூக்குடா. போடு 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 போடு.
இதெல்லாம் பிடிச்சி அந்தான போட்டுரு.
தள்ளுங்க, ஒரே ஒரே.
அலைங்க சந்தில அடியில போயிற போது பாருங்க.
அப்படியே அந்த அரைஞ்சான் மீன்.
ஏய் மாப்பிள, அங்க வருதே ஒரு மீன்.
பாரு, அதுல பாரு, நாலு ஜிலேபி பாரு மாம்.
ஒரு கல் ஒண்ணு சோறு எடுத்து தலைக்காய் மேல.
நான் அந்த மோடி அதே அந்த விரவு கட்டி எடுத்தாடா. காலாண்டு விரவு கட்டி எடுத்தாடா. ஆ எடுடா, திருப்பிடா.
கல் தலை மேல விட்டு.
தலை மேல இருடா.
லூஸ் விட்டு, லூஸ் விடு.
லூஸ் விடு, பைய பை போயிரும். ஆ? ஆ, கொஞ்சோண்டு ரத்தம் வந்துருக்குது. ஆ ரைட்டு.
போதும் வா.
மண்டை உடஞ்சு எல்லாம் குடல் வந்துருச்சு, விட்டுரு.
கை ஓட்டாயி போயிருச்சா?
பாத்துக்க, பை எதுக்கும் பாத்துக்க.
ஓட்டாயிடுச்சு.
இல்ல வா.
தலைக்காய் அப்படியே அடிச்சு அடிக்க அடிச்சு பிஞ்சிட்டு போயிருச்சு குட்டி.
சரி ரைட்டு, மேட்டு எங்கேயும் அப்படியே செத்து போய் மேட்டு போனாலும் அது மேட்டு.
ஏய், தூக்காத.
டேய், ஓடி போயிருடா.
ஓடி போயிரியா? ஏன் ஏன் எடுத்துக்கிட்ட?
இது எப்படியோ விட்டுறானுங்க.
அதான் வலையில இருக்கிறது எல்லா மீனும் கலட்டுறாங்க. இது பக்கமாக வந்து.
ஆழத்துல இழுக்கிற மாதிரி இழுத்துங்களா? கிடைக்கும். அடி.
பாருங்க மீன் எப்படி பிடிக்கிறான் பாருங்க.
உனக்கு வச்சுதான் ஊத்துருவேன்.
சாக்கு அங்கே இருக்குது பாருடா, அங்கே இருக்குது பாருடா சாக்கு.
வாங்க.
ஏன் இன்னொரு வேலை இழுக்கலாமா?
இங்க பாரு, இங்க பாரு, அடி வீட்டுல பாரு. அடி ஈத்து வரைக்கும் எடுத்து பாருங்க. அடி ஈத்துல தான் நாலஞ்சு மீன் மாட்டுது.
ஏ அவன் பயமா மீன் பிடிக்கிறான், யாரும் பிடிக்க மாட்டீங்க நீங்க.
நீச்சல் கத்துக்கிட்டானா ஒன்றும் பிரச்சனையே இல்லைப்பா. மீன் சாத்துக்கு
ராஜா வந்து மீன் பிடிக்க
ஆத்துலயே இருப்பான். அவன் பாரு எப்படி பிடிச்சிட்டு வரான் பாரு.
இல்ல நீச்சல் ஒன்று தெரிஞ்சா போச்சு, முடிஞ்சிச்சு.
மொத்தம் எந்த மீனா இருந்தாலும் பார்க்கறத மொத்தம் கழுவிட்டு வந்துக்கிட்டே இருப்பான் அவன். பாருங்க, நெத்தோட்டு மீச மீன் பாருங்க. பாருங்க, தாத்தா க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறாரு, வலையை விட்டுட்டே இருக்கிறாங்க. அஞ்சு காட்டு இது நாலஞ்சாவது டைம் விட்டுட்டே இருக்கிறாங்க. தாத்தா க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறாரு. பாருங்க, வெறும் ஜிலேபி மீன் தான். ஜிலேபி மீன், அரஞ்சா மீன் க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறாரு. அந்த பையிலையும் மீன் இருக்குது, இந்த பையிலையும் மீன் இருக்குது. பாருங்க எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க. க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறாரு தாத்தா.
அதை காமிங்க.
பாருங்க எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்க. போதும், கட் பண்ணி.
செட் ஆகல.
மீன் இருக்குது எல்லாமே பொருள் இது பண்ணி எடுத்துங்களா?
ஒன்று போடு,
இப்படி வரணுமா?
அந்த வாரம் மீன் போடுறோம்
பாருங்க, அவ்வளோதான் இவ்வளோ மீன் பிடிச்சிக்கிறாங்க. அவ்வளோதான் பங்கு போட ஆரம்பிச்சிட்டுங்க. ஒரு 7-8 பேர் பிடிச்சிங்க.
அதுலயே போடுற எல்லாம் அங்கங்க அப்படியே கிட்ட என்னத்துக்கு அப்படி போடுற சொல்லு. அதான் அந்த ஆமத்தலை காய்.